கிட்டத்தட்ட இந்தியன் படம் வந்து இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு. இருபத்தெட்டு வருஷம் கழித்து Indian two வரப்போகுது. நேற்று அந்த படத்தினுடைய ஒரு போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. kamal haasan, அதான் அந்த இந்தியன் தாத்தா, அப்படியே இந்த சலவை கலையாத ஒரு சட்டை, ஜிப்பா, கீழே வந்து ஒரு வேட்டி, பின்னாடி அவர் கையில் ஒரு விலங்கு போட்டு, ஆனால் அந்த விலங்கையெல்லாம் துச்சமாக மதித்து அப்படியே கம்பீரமாக அவர் நிற்கிற மாதிரி ஒரு காட்சி. இதில் வந்து kamalhaasan ஐ தவிர இன்னொருத்தர் நம்மளால் பொருத்தி கூட பார்க்க முடியாது. இந்த கதை கூட ரஜினிக்காக சொல்லப்பட்டதுன்னெலாம் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம கமலை பொருத்தி பார்க்குற அளவுக்கு ரஜினியையோ அல்லது மற்றவர்களையோ பொருத்தி பார்க்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு போஸ்டர் அது. ஆனால் அந்த போஸ்டர் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ரசிகர்களால் கொண்டாடப்பட்டதா, ஷேர் செய்யப்பட்டதா, நிறைய பேர் பார்த்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு இல்லைங்கிறது தான் அதில் இருக்கிற சோகம். இந்த படம் எதை சொல்கிறது, எதை சொன்னுச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது இந்தியாவில் வந்து லஞ்சம் இல்லாத துறையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு. லஞ்ச ஒழிப்பு துறையிலே லஞ்சம் இருக்கிறதாலாம் நம்ம பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் ஒரு இடி ஆஃபீஸரை பிடிச்சி உள்ளே வச்சு இன்னமும் வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அவருக்கு. ஸோ அப்படியெல்லாம் இங்கே வந்து லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிற ஒரு நேரத்தில் இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடியும் அப்படி தான் இருந்தது. அன்றைக்கி நூறுரூவா வாங்கின லஞ்சம் இன்றைக்கி ஒரு லட்சமாக மாறி இருக்குது. இந்த பண மதிப்பு ஏற ஏற லஞ்சத்தினுடைய அந்தஸ்தும் ஏறிக்கிட்டே இருக்குது. ஆனால் அன்னைக்கு இந்த படம் வரும்பொழுது அதை மக்கள் கொண்டாடிய விதமே வேற. அன்னைக்கு kamal haasan ரொம்ப எங்கே இருந்தார், அவர் ஒரு தாத்தா வேஷம் போடுறாரு அப்படிங்கும் பொழுது அந்த வேஷம் குறித்து பேசினவங்களே பல பேர் இருக்காங்க. அவரால் தான் அப்படி முடியும், இன்னொருத்தருக்கு அப்படி ஒரு வேஷம் போடவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து ஒரு தாத்தா எப்படி அந்த வர்மக்கலையை கற்றுக்கிட்டு அவர் அடித்து பின்னுறாரு, அவரை விட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்கள்லாம் எப்படி அப்படி வந்து ஜஸ்ட் லைக் that அடித்து தூக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளவு பொருத்தமாக இருக்கும் அந்த சேனாபதி கேரக்டரு. இன்றைக்கி வந்து அந்த கேரக்டரை எந்த அளவுக்கு சங்கர் உருவாக்கியிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுகளுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கா? அவங்க வந்து இன்றைக்கி லஞ்சம் குறித்தான பார்வை அவங்களுக்கு என்னவா இருக்குது அப்படின்லாம் பார்க்கும் பொழுது நிஜமாகவே இந்த படம், இந்த போஸ்டர், இது குறித்தான ஒரு விமர்சனமோ அல்லது இதற்கு குறித்தான ஒரு எதிர்பார்ப்போ பெரிய அளவு கிரியேட் ஆகாததுக்கு காரணம் வந்து இந்த டூ கே கிட்ஸ் இந்த படத்தை எப்படி பரா பார்க்குறாங்கங்கிறத பொறுத்து தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து kamalhaasanஉடைய ஸ்டாண்டையும் அவங்க பார்க்குறாங்க, எல்லாத்தையுமே பொருத்தி தானே பார்ப்பாங்க. இப்போ கமலுடைய அரசியல் தனி, அவருடைய சினிமா தனி அப்படின்னு பார்க்குற பக்குவம்லாம் நமக்கு கிடையாது, அது தேவையும் இல்லை. ஏன்னா நிஜ வாழ்க்கையில் ஒருத்தர் வேற ஒன்றா நடந்துக்கிட்டு படத்தில் வேற ஒன்றா பேசும்போது நமக்கு அப்படியே போலியாக தெரியும். கிட்டத்தட்ட கமலும் அந்த இடத்துக்கு வந்துட்டாரோங்கிற அளவுக்கு தான் சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. கமல் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து அவர் தனித்தே நின்று தனித்தே அவருடைய கொள்கைகளை கொண்டு வர்றாரு. நான் லஞ்சத்துக்கு எதிரானவன், இந்த படம் லஞ்சத்துக்கு எதிரான படம் பாருங்கள் அப்படின்லாம் சொன்னால் கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அவர் சேர்ந்திருக்கிற இடம் ஒன்று இருக்குல்ல, திராவிட கட்சிகள் லஞ்சம் ஊழல் இல்லாத திராவிட கட்சி ஏதாவது இருக்கா? அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், அல்லது அதனிலிருந்து பிரிந்த பல கிளைகளாகட்டும், எல்லாமே வந்து லஞ்சத்தில் பின்னி பிணைந்தது தான். திமுகவில் இருக்கிற மந்திரிகள் மீதே லஞ்ச ஒழிப்பு வழக்கெல்லாம் இருக்குது. அப்போ பொன்முடி மீதெல்லாம் தீர்ப்பு கொடுத்து தீர்ப்பே நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் சூழ்நிலை இருக்குது. இந்த பக்கம் அதிமுக பக்கம் போனீங்கன்னா அது கரை புரண்டு ஓடுது. சசிகலா வந்து ஜெயிலில் இருந்துட்டு இப்போ தான் வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே லஞ்சம் ஊழல் தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்குது. பல பேர் தலையில் கத்தி தொங்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த திராவிட கட்சிகளை இந்தியன் தாத்தா ஆதரிச்சுட்டு, கமல் ஆதரிச்சாருங்கிறது அப்புறம் வருவோம், இந்தியன் தாத்தா வந்து அவங்கள ஆதரிச்சுட்டு இப்படி ஒரு படத்தை வெளியிடும் பொழுது, இப்படி ஒரு போஸ்டரை வெளியிடும் பொழுது அதை வந்து என்ன மாதிரி ரசிகர்கள் எதிர்கொள்வார்களோ அதுதான் இந்த போஸ்டர்லையும் நடந்திருக்கு. சங்கருக்கே ஒரு மிகப்பெரிய சவால் இருக்குது. இன்றைக்கி வந்து டூ கே கிட்ஸுடைய மனநிலையே மாறி போச்சு. முன்னெல்லாம் வந்து அரசு துறையில் போய் நீங்கள் லஞ்சம் கொடுக்கணும். இன்றைக்கி எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சு. பல நேரங்களில் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே போட்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம். அப்போ அங்கே லஞ்சம்ங்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு தடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து நம்ம இந்த இடத்துல ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். மற்றபடி வந்து நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்றதோ, ஒரு மெடிக்கல் காலேஜில் சேர்றதோ, அல்லது இன்னும் பல பல வேலைகள் சொந்த வேலைகளுக்கு நீங்கள் போகிறதோ கூட இன்றைக்கி தனியார் மயம் வந்து பெரிய இடத்துல வளர்ந்துருச்சு. இப்போ அரசு அரசு வேலை தான் முக்கியம், அரசு அரசு சம்பளம் வாங்கினா தான் அது ஒரு பெரிய கௌரவம் அப்படிங்கிறத காலமெல்லாம் மலையேறி இன்றைக்கி அரசு வேலை பார்த்தாருன்னா உட்காந்த இடத்துலையே செக்கு ஓட்டுறான்டான்னு சொல்கிற அளவுக்கு மாறி போச்சு. ப்ரைவேட்டில் அவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க. அரசு சம்பளத்தை விட ப்ரைவேட் சம்பளம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பல பேர் ப்ரைவேட்டு நிறுவனங்களை நாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழலில் தாசில்தார் லஞ்சம் வாங்குறாரு, ஒரு கலெக்டர் லஞ்சம் வாங்குறாரு அப்படின்லாம் நீங்கள் சொல்லி கதை பண்ணி அதை இந்த டூ கே கிட்ஸ் மனசில் கொண்டு போக முடியுமா? இது என்ன மாதிரி கொண்டு போக போகிறாருன்னு தெரியல. மிகப்பெரிய சவால் வந்து சங்கருக்கு இருக்குது. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, கமல் வந்து தன்னுடைய அரசியல் சர்வைவலுக்காக எடுத்த சில முடிவுகள் அவருடைய படத்துக்கே பெரிய பின்னடைவை உருவாக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அவர் இந்த வேலையை செய்யாமல் இருந்திருக்கலாம், அந்த கட்சியை கூட கலைச்சிட்டு போயிருக்கலாம். என்ன ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு தானே இது. என்ன கமலுடைய இந்த சினிமா வாழ்க்கையிலே அவர் செய்த சாதனைகளில் அவர் அடையாத புகழையா அந்த எம்பி சீட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட போகுது? இதை வச்சு நீங்கள் என்ன பெரிய மலையை புரட்டிட போகிறீங்களா? ஒரு பிரதமர் முதலமைச்சரால் கூட முடியாத ஒரு விஷயத்தை ஒரு எம்பி பதவி வந்து செஞ்சிருமா? அப்போ ஏன் வந்து அந்த பதவிக்கு அவ்வளவு ஆசை உங்களுக்கு? இதெல்லாம் விட்டு தொலைச்சிட்டு சினிமா தான் நிரந்தரம்னு இந்த பக்கம் வந்திருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கூட இங்கே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற கூட்டம் ஒன்று இங்கே இருக்குமே. இதையெல்லாம் மறந்துட்டு நீங்கள் சினிமாவில் ஒன்றும் நிஜத்தில் வேறொன்றும் செய்யும் பொழுது ரெண்டுமே ஒட்ட மாட்டேங்குதே. அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இன்னொரு முக்கியமான நபரையும் நம்ம இந்த இடத்துல பேச வேண்டியதாக இருக்குது, samuthirakani. இப்போ சில பேர் மீது நமக்கு ஒரு இமேஜ் இருக்கும். நீங்கள் அவங்க மேலே ஆயிரம் குற்றச்சாட்டுகள், குறைகள், கிசுகிசுக்கள், இவருக்கு அவரோட தொடர்பு, அவருக்கு இவரோட தொடர்புன்னெலாம் பல விஷயங்கள் வந்து இங்கே பேசப்பட்டாலும் எல்லாத்தையும் தாண்டி நல்ல மனுஷங்க இவர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சில பேர் மேலே வரும். அதில் வந்து ரொம்ப முதலிடத்தில் இருப்பவர் samuthirakani. samuthirakani படங்களில் வந்து ஒரு நல்ல கேரக்டரில் நடிக்கிறாரு, அதன் காரணமாக அவருக்கு அந்த இமேஜ் வந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பேசிக்கலாகவே அவரை பார்க்கும் பொழுது ஒரு நல்லவராக இருப்பாரோ அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் இருக்கும். இன்னொன்று அவரை பற்றி கேள்விப்படுகிற இந்த திரைத்துறைக்குள்ளே இருக்கிறதுனால அவரை பற்றி கேள்விப்படுகிற தகவல் எல்லாமே அவர் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவருக்கும் அரசியல் சாயம் வந்து விட்டதோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை சமீபத்தில் ஒரு புகைப்படம் ஏற்படுத்தியிருந்துச்சு. அது வந்து சோசியல் மீடியாவில் வந்த பிறகு படுபயங்கரமாக சமுத்திரக்கனியை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன புகைப்படம் அப்படின்னா, மதுரையினுடைய வேட்பாளர், கம்யூனிஸ்ட் வேட்பாளர் su venkatesan அவர் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது பக்கத்தில் அவரோடு நின்று பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு samuthirakani. இன்றைக்கி கம்யூனிஸ்ட்டு, திமுக இவங்கெல்லாம் ஒரு கூட்டணிக்குள்ளே இருக்காங்க. samuthirakani வந்து பிரச்சாரம் பண்ணுவது கம்யூனிஸ்டுக்காகவோ திமுகவோ அல்ல, அவர் வந்து ஒரு எழுத்தாளரை நேசித்து அவர் கூட நிற்கிறாரு அப்படிங்கிறது தான் இதன் பின்புலமாக இருக்கக்கூடும். ஏன்னா சமுத்திரக்கனியை நம்ம பார்த்த வரைக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கு பேசப்படுகிற விஷயம் என்னென்னா, ஒரு திமுக ஆதரவு இடத்துல வந்து samuthirakani போய் நின்றுட்டார், அதனால் வந்து அவரை நாங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி படுபயங்கரமாக அவரை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இதில் பெரிய கொடுமை என்னென்னா, இன்னொரு காணொலி அதில் போடுறாங்க. எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. என்னென்னா, காஞ்சியில் இருக்கிற சங்கர மடத்துக்கு போய் அப்படியே கை கட்டி பவ்யமாக நிற்கிறார் samuthirakani. நிற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பிராமணர்கள் வந்து சங்கராச்சாரியார்களை கும்பிடுறதுங்கிறது அது அவங்களுடைய ஆசை, லட்சியம், எண்ணம், தலையெழுத்து என்னத்தாவது இருந்துட்டு போட்டோம். நீங்கள் அங்கே போகிறீங்க, உங்களை வந்து அங்கே என்ன சிம்மாசனத்திலே உட்கார வைக்க போகிறாங்க, இல்லை சரிக்கு சரி உட்கார வைக்க போகிறாங்களா?
ஜனாதிபதியே ஒரு சீட்டு கீழே உட்கார வச்சவங்க தான் அவங்க. அவங்கள போய் நீங்கள் வந்து பவ்யமாக கை கட்டி கும்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? உங்களுடைய சித்தாந்தம் என்னவா இருந்துச்சு, இன்றைக்கி ஏன் இந்த பக்கம் வந்துச்சு அப்படிங்கிற பல கேள்விகள் இதனுடைய நமக்கு எழுது. samuthirakani போன்றவர்கள் இது போன்ற கான்ட்ரவர்சியெல்லாம் சிக்கிக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். su venkatesan வந்து எல்லாருக்கும் பிடித்த எழுத்தாளராக இருக்கலாம், உங்களுடைய கதை விவாதத்தில் சு வெங்கடேசனை கூட வந்து உட்காந்துருக்கலாம், அதெல்லாம் வேற. ஆனால் அரசியல்னு வரும்பொழுது நாம் அந்த இடத்துல போய் நின்னோம்னா விமர்சிக்கப்படுவோம்னு தெரிஞ்சே போய் ஏன் நிற்கிறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ சமீபத்தில் சூரி வந்து ஸ்டாலினை, udhayanidhi stalin ஐ பார்க்க போகிறாரு. அங்கே ஊடகங்கள் அவரை சூழ்ந்துக்கிட்டு நீங்கள் பிரச்சாரத்துக்கு போவீங்களா, திமுகவுக்கு ஆதரவாக பேசுவீங்களான்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அவருக்கு தெரியும் நம்ம இவரை பார்க்க போனோம்னா அங்கே இந்த கூட்டம் வந்துடும். ஆனாலும் ஏதோ தவிர்க்க முடியாத ஒரு வேலை அவருக்கு பார்த்தே ஆக வேண்டிய சூழ்நிலை போகிறாரு. அங்கே போனால் இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும் பொழுது ரொம்ப பக்குவமாக அந்த கேள்வியை அவர் கடந்து போகிறார். இதுதான் வந்து ஒரு நடிகனுக்கு தேவை. உங்களுக்கு நீங்கள் அதுக்காக அரசியல் ஸ்டாண்டை நீங்கள் எடுக்கக்கூடாது, நீங்கள் எந்த கட்சியிலையும் இருக்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அப்படி ஒரு உரிமை எனக்கு இருக்குன்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா டேரிங்காக இறங்கி வந்துருங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு நான் நடுநிலையாளங்கிற மாதிரி ஒரு போர்வையை போத்துவதுங்கிறது தான் ரொம்ப தப்பாக போகுது. இப்போ kamal haasan எப்படி மையம்னு சொல்லிட்டு ஒரு விளக்கெண்ணெய் டப்பா மேலே ஏறி நின்றுட்டு இருக்காரோ அதே மாதிரி தான் இன்றைக்கி சமுத்திரக்கனியும் ஏறி நிற்கிறாரு. ஆனால் சூரி பாருங்கள், சூரி காமெடியன் தான், ஆனால் எவ்வளோ தெளிவாக இருக்கார் பாருங்கள், கரெக்டாக தப்பிச்சு ஓடிட்டார். ஐயோ இல்லைனே இது வேற ஒரு மேட்டரா வந்தேனேன்ட்டு எஸ்கேப் ஆகி ஓடுறாரு. அப்படி சூரி ஓடினத்துக்கு அவருக்கு ஒரு அழுத்தமான ஒரு சம்பவம் இருந்துச்சு. என்னடான்னா vadivelu vadivelu இப்படி தான் வந்து கலைஞர் கூப்பிட்டு சொன்னார், மூக்க அழகிரி கூப்பிட்டு சொன்னாருன்ட்டு அவருக்கு சித்தாந்த ரீதியாகவே அவர் வந்து MGR ரசிகன். ஆனால் அன்னைக்கு அவருக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு பெரிய தகராறு வந்து விஜயகாந்த் ரசிகர்களாலோ அல்லது விஜயகாந்துக்கு ரொம்ப நெருக்கமானவர்களாலோ தன்னுடைய உயிருக்கே ஆபத்து வருங்கிற ஒரு சூழ்நிலையை உணர்ந்து தான் பாதுகாப்பு தேடி ஓடுறாரு அவர் திமுகவுக்கு. ஒரு வகையில் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உயிர் பயம் வந்து எங்கே வேணாலும் போய் உங்களை அண்டை வைக்கும். ஸோ அப்படி தான் வந்து vadivelu அன்னைக்கு ஓடி இருப்பார். ஆனால் மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, அன்னைக்கு நீங்கள் பேசின பேச்சு வந்து காலத்துக்கும் மறக்க முடியாத பேச்சாக இருந்துச்சு. நீங்கள் அதிமுகவை எவ்வளவு கேவலமாக விமர்சனம் பண்ணீங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் அம்மாவை பற்றி ஒரு வார்த்தை எங்கேயுமே பேசினதில்லை, நான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசியிருக்கேன், அதிமுகவை திட்டியிருக்கேன், ஆனால் அம்மாவை திட்டினதுலலாம் ரொம்ப அப்புறமா சப்பக்கட்டெலாம் கட்டினார். பட் என்ன இருந்தாலும் இந்த தேர்தலுக்கே vadivelu இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஒன்று நடந்துச்சு. ஆனால் ரொம்ப தெளிவாக அதுலேருந்து தப்பிச்சிட்டார்.
நாளைக்கு வந்து அரசியல் கட்சிகள் தோக்கும், ஜெயிக்கும். ஆனால் இந்த மாதிரி நடிகர்கள் அதுக்குள்ளே போகிறாங்கல்ல, அவங்களுடைய சினிமா எதிர்காலமே காலியாயிரும். அரசியல் தலைவர்கள் பிழைச்சிப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கட்சியை திட்டுவாங்க, நாளைக்கு அதே கட்சியோட கூட்டணி வச்சுப்பாங்க, தோளோட தோள் போட்டுப்பாங்க. அவங்களுக்கு வந்து மானம் வெக்கம் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நடிகர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு கே கரியரை இழந்துட்டு நிற்க வேண்டிய அவசியம் இந்த அரசியலால் ஏற்படும். அப்போது vadivelu தப்பிச்சு ஓடிட்டார். வடிவேலுடைய முன்கதை சுருக்கம் தெரிஞ்ச சூரி தப்பிச்சிட்டாரு. samuthirakani போன்றவர்கள் ஏன் சிக்கிறாங்கங்கிறது தான் நம்முடைய ரொம்ப அழுத்தமான கேள்வி, வருத்தமும் கூட.